வேலூர் மாவட்டம் வடுகந்தாங்கல் கிராமத்தில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. தங்கள் ஏரியாக்களில் எப்படி உள்ளது என்று தெரியப்படுத்தவும். நம்ம தொடர்ந்து நீலவேணியின் தொடர்கதையை கேட்டுட்ருக்கோம். கடைசியாக அவன் வந்து ஒரு சீட் ஃபண்ட் போட்டு அதில் ஏமாற்றப்பட்டு அதுக்கப்புறம் பொருளாதார குற்றப்பிரிவில் அணுகி அதை பெற்றுக்கொண்டாள். அதன் பிறகு அவள் வீட்டில் உட்காந்துட்டு நிறைய அரசு தேர்வுக்கு பயிற்சி எடுத்தாள். பயிற்சி எடுத்தால் மட்டும் போதுமா? சூழ்நிலையும் எல்லாமே சேர்ந்து வரணும் இல்லையா? விடாமுயற்சி அவளும் எழுதிக்கிட்டே தான் இருந்தாள் இந்த அரசு தேர்வு எல்லாமே. பிறகு ஒரு நாள் அவளுக்கு கடலூரில் வேலை வாய்ப்பு ஒன்று கிடைச்சிது. எங்கே? கடலூரில். கடலூரில் வேலை வாய்ப்பு கிடைச்சிதா, அங்கே போனாள் நீலவேணி. அங்கே போயிட்டு அதுவும் ஒரு ஹாஸ்டல் தான், ஹாஸ்டல் வித் ஸ்கூலு. அந்த இதுவில் வேலை செஞ்சாள். பகலெல்லாம் அக்கௌண்டடாக இருக்கணும், நைட்டானால் வார்டனாக இருக்கணும் அந்த இடத்துல. அது பார்த்திங்கன்னா கடலூர்னாவே தெரியும், முந்திரி தோப்பு நிறைய இருக்கும். அங்கே வந்து அவள் அங்கேயே தங்கி வேலை பார்த்தா. அங்கேயே தங்கி வேலை பார்க்கும் பட்சத்தில் நிறைய அப்பப்போ பயங்கரமாக கஷ்டம்லாம் இருந்தது அவளுக்கு. அப்போ தான் வந்து ஒரு நாள் வந்து மிரட்டலாம் ஆரம்பிச்சிருக்காங்க அங்கே அவளை. அது வந்து நம்மளுக்கு வந்து போகிற இடத்துல வந்து அதிகாரிகள் சப்போர்ட் இல்லைனா எப்படி அங்கே லீட் பண்ண முடியும்? அதுலேயும் அங்கே கஷ்டப்பட்டு அங்கே ஒரு 1.5 வருஷம் வேலை செஞ்சாள். வேலை செஞ்சு அவளை ரொம்ப சம்பளம்லாம் குறைவாக கொடுத்து வேலை வாங்குறத உணர்ந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டா, கிளம்பிட்டா. நான் போகிறேன், ஊரை பார்க்கமா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி தான் ஊருக்கு வந்துட்டாள். வந்த பிறகு நிறைய வேலைகளை தேடணும் தேடணும்னு வீட்டிலேருந்தே படிக்கிறா, தேடுறா. அவளுக்கு நிறைய போராட்டங்கள் அந்த இதில். அந்த கதையை பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டம். அவங்க அம்மா தான் ரொம்ப மனவேதனையோடு என் குழந்தைக்கு எப்போ தான் ஒரு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு இருந்தாங்க. அதில் வேறு சொந்த பந்தம், அக்கம் பக்கம் எல்லாமே ஒரு பணம் இல்லாத காரணத்தினால அவளை ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. அவளுக்கு அடிப்படை வசதி கூட இல்லை. ரொம்ப அவள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலேஜ் மட்டும் ஒரு ஹாஸ்டலில் இருந்ததுனால அவளுக்கான தேவை என்ன, அவளுக்கு வசதியான பாத்ரூமு அதெல்லாம் கிடச்சிது. தன் வீட்டுக்கு வந்ததும் அந்த வசதியெல்லாம் இல்லை. அவள் வந்து பாத்ரூம் போகிறதுக்கு கூட ரொம்ப சிரமப்பட்டாள். அவுட் சைடு தான் போகணும். நார்மல் பர்சனாக அது ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு போவாங்க. அவள் ஒரு மாற்றுத்திறனாளி இல்லையா, அவள் ரொம்ப சிரமப்பட்டு தான் மழைக்காலம்லாம் வந்து ரொம்ப கண்ணி கலங்குவா. ஏன் இறைவா எனக்கு மட்டும் இந்த நிலைமை கொடுத்துட்டு எனக்கு இந்த வசதியெல்லாம் இல்லாமல் பண்ணி வச்சிருக்கியே அப்படின்னு அப்பப்போ அவங்க அப்பாவை நினச்சி அழுவா. இந்த எங்கள் அப்பா இருந்தால் எனக்கு இந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருப்பார்ல, சரி அதெல்லாம் வேணாம், நாம் நம்ம படித்து நம்ம சம்பாதிச்சு நம்ம வசதி பண்ணிக்கலாம் அப்படின்னு ரொம்ப மனக்கோட்டை கட்டி வச்சுருந்தா. ரொம்ப மனக்கோட்டை. அந்த வயசில் தெரியாதுல்ல, துடிப்பு தவிர வேறு என்ன தெரியும். நம்ம ஒரு நாள் ஒரு நல்ல வேலைக்கு போயிடுவோம், நல்லா சம்பாதிச்சிருவோம் அப்படின்ற ஆசை தானே அதிகமாக இருக்கும். அந்த முயற்சியோட ஆசை தான் அவள் அமைதியாக இருந்தாள். இதில் வந்து எல்லாரும் ஏசி பேசும்பொழுது அவளுக்கு அப்பத்துலேருந்தே ஒரு பதட்ட வாழ்க்கை தான். இது நடந்துட்டா நம்மளை யார் பாப்பா, அது யாருன்னு பாப்பா, என்ன செய்யறது, எங்கே போகிறது, யாரை ஒரு பெரிய அன்செக்யூர் லைஃப்லேயே அவள் கடந்து வந்துட்டே இருக்கா. அவள் ரொம்ப சந்தோஷமாக இருந்த காலங்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்லூரி நாட்கள் மட்டும்தான். அவள் படிக்கிற இடத்துல கூட இல்லை. ஏன்னா அவள் படிக்கிற இடத்துல அவளுக்கு வந்து ஃபுல்லாக படிக்கணும் படிக்கணும், நம்மளுக்கு யாரும் இல்லை யாரும் இல்லை, நம்ம படித்தாதான் அப்படின்றதுனால மற்ற இதர விஷயங்கள்லாம் அவள் கவனம் செலுத்திக்கவே இல்லை. அதனால் அவளுக்கு அந்த சந்தோஷம் ஒன்றும் பெருசாக தெரியல. கல்லூரி வாழ்க்கையில் கொஞ்சம் மெச்சூர்டான பருவம். அவளை போல் எல்லா பெண்மணிகளும் அங்கே இருக்கவே அது அவளுக்கு ஒரு சிறகடிச்சு பறக்கிற மாதிரி இருந்தது அந்த இடத்துல. ஆனாலும் ஒரு உள்ளுக்குள்ளே 3 வருஷம் கழித்து நம்ம முடிச்சுட்டு போனோம்னா நம்ம நிலமை என்ன, நம்மளுக்கு என்ன படிப்பு, அடுத்தது என்ன பண்ணுறது, அடுத்தது யார் நம்மளை கைட் பண்ண போகிறா அப்படின்றதெல்லாம் ஒரு நிறைய கவலைகள் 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 கவலைகள். யாரும் ஒரு வார்த்தை ஆறுதல் பேச சொந்த பந்தமும் யாரும் கிடையாது. நல்லா இருந்து வசதியாக இருந்தாவே சில இதெல்லாம் ஈகோ சைக்கோலாம் வேலை பார்க்கும். நம்மளுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது நீலவேணிக்கு. அந்த அம்மாவுக்கு அப்போது அந்த அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்திருக்கும் இல்லைங்க. தனிமை தான் நிறையா. ஸோ ஃப்ரெண்டும் கிடையாது. ஏன்னா படித்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம். அவங்க வீட்டு பக்கத்தில் அவள் இல்லை. ஸோ யாரும் ஒருத்தர் கூட அது அப்போ தான் தெரிஞ்ச பணம் இருந்தால் மட்டுமே மனிதர்களாக காண்பார்களா என்பது. அப்பொழுது அவளுக்கு அந்த சிந்தனையில் வந்துட்டு வந்துட்டு அவள் போவாள். அவள் நிறையா திறமைசாலிங்க நீலவேணி, நிறைய திறமைசாலி. கவிதை எழுதுவா, பாட்டு அழகாக பாடுவா.
நிறைய திறமை அவளுக்கு. நல்லா படிப்பாள், ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, மல்டி டேலண்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவள் ஷார்ப்பாக இருந்தவன் வீட்டில் வந்து உக்காந்துட்ட பிறகு மற்றவர்களாலும் அதர்களாலும் தூக்கி விடலைனாலும் பரவாயில்ல, மட்டம் தட்டி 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 அவள் எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. கடைசியில் இருந்த அவளுக்கு ஒரே ஒரு உணர்வு, நம்மளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது இருக்குது இருக்குன்றது மட்டும்தான். அப்போது அவள் ரொம்ப சிரமப்படுவாள். அது எப்படின்னா, அடுத்தது நாம் தான் கொண்டு போய் ஏதாவது மாற்றணும் நம்ம வாழ்க்கை தரத்தை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற சமயத்தில் அவளுக்கு எல்லாமே ஒரு இடர்பாடாக, எதுவுமே அமையாத, எல்லாமே ஒரு ஏமாற்றத்தோடவே முடிஞ்சு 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 போகும்போது அவளுக்குள்ளே நிறைய கவலை வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுலேயும் அவள் வாழ்ந்துகிட்டே தான் இருந்தாள். தினம் அழுவா, தனிமையில் உட்காந்து அழுவா. அவளுக்கு அவங்க வீட்டில் அந்த பிடிச்ச பிளேஸ் அந்த கடைக்கால் இருக்கும். அந்த கடைக்கால் முனையில் உட்காந்துட்டு, எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை கொடுக்குற, எனக்கு அமைஞ்ச எல்லா சொந்தங்களும் ஒன்று கூட சரியில்லை, அப்பா இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லா இருந்த மாதிரி இருந்தது, அப்பா போன பிறகு இப்படியெல்லாம் இருக்கே அப்படின்னு ஒரு சொந்தம் கூட அவள் நினச்சபடி அவளுக்கு அமையவில்லை. ரொம்ப வலி வேதனை. கடவுளை தான் தினமும் கூப்பிட்டுட்ருக்குவா, எங்கே இருக்க எங்கே இருக்க, எப்போ திறப்ப, எனக்கு வழிகாட்டுவேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாள். அவர்கிட்ட மட்டும்தான். அந்த கடவுள் தான் ஒரு நாளில் ஒரு நாள் அவளுக்கு வழி காட்டணும்னு சொல்லிட்டு அவள் ரொம்ப எதிர்பார்ப்போடவே தன்னம்பிக்கையோடு வாழ வாழ இருந்தாள். அப்போ தான் அவளுக்கு லோக்கல்லே ஒரு ஆடிட்டிங் வேலை கிடச்சிது. அந்த ஆடிட்டிங் வேலையை செஞ்சிட்ருக்கும் பட்சத்தில் 1.5 இயர்ஸ் ரொம்ப அழகாக போயின்னு இந்த இடத்துல நீலவேணிக்கு ஒரு பிரச்சனை கிளம்புது. அது ஏன் திடீர்னு வந்த பிரச்சனைனா, நான் அந்த கதையில் பார்த்தீங்கன்னா, அவங்க சொந்தக்கார யாரோ போய் அந்த கம்பெனியில் இவங்கள வேலை விட்டு எடுத்துங்க அப்படின்னு ஒரு பேச்சு ஒன்று பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கட்டாயம் அதுதான் நடந்திருக்கு. அவளுக்கு அந்த உள் மனசு சொல்லிகிட்டே இருக்கு. 1.5 வருஷம் வரைக்கும் வெரி சூப்பர், உங்கள் வேலை பர்ஃபெக்ட்டுன்னு சொல்லி பேசினவங்க திடீர்னு டேர்ம் அவுட் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ரீசனே இல்லை. கேட்டால் உட்காந்துட்ருக்கீங்க, அவ்வளோதான். அவளுக்கு அந்த ஒரு மாதத்துக்குள்ளே போயிடணும், வேலை விட்டு போகணும். ஆனால் அவளுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. அவள் ரொம்ப ஆசை ஆசையாக போயிட்டு நமக்கான கழிப்பறையை நம்ம சுயமாக கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி கழிப்பறை கட்டுறதுக்கு தான் அந்த முயற்சியை எடுத்தான். அப்போது அதை கட்டி முடிச்சிட்டான்.
கட்டி முடிச்சுட்டு அப்பாடான்னு இருக்கும் பட்சத்தில் அவளுக்கு என்ன ஆகுதுன்னா, அங்கே ப்ரெஷர் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ப்ரெஷருன்றதை விட ஒரு வேலை சுமை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இது நமக்கு வேணும். ஞாயிற்றுக்கிழமையிலும் போவாங்க அந்த வேலைக்கு. அன்றைக்கான காசு வந்தால் வேறு செலவுக்கு ஆகும்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமையும் அவள் ரெடியாகி போவாள். அந்த ரெண்டு க்ரச்சஸ் எடுத்துக்கிட்டு அந்த காலில் ஒரே ஒரு காலில் தான் ஸ்டெமினா, அது ரொம்ப கம்மியாக ஸ்டெமினா இருக்கும், எடுத்துக்கிட்டு அவள் போவாள். பஸ்ஸில் தான் ஏறி போயிட்டு வருவாள். அவ்வளோ தன்னம்பிக்கையாக, அவ்வளோ பயம் இல்லாமல் அவள் போயிட்டு அந்த வேலை பார்த்துட்டு இருந்த அவளுக்கு அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்புறம் அவங்களோட அவளுக்குன்னு உயர் அதிகாரிகள் இருப்பாங்க இல்லையா, அப்போ அந்த அதிகாரிங்களாம் இல்லை வேணாம், நல்லா தான் வேலை பார்க்குற, அவளை ஏன் எடுக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி தக்க வச்சார்கள். தக்க வச்சுட்டு அந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கடவுளை நான் அப்போது வந்து யோசித்து யோசித்து கேட்குறாவ, கடவுளே நான் வந்து வேலை விட்டுட்டு போன்னு சொன்னதுக்கு காரணம் எனக்கு அந்த இடத்துல ஒரு ஆபத்து வந்துட்டுருக்கு, அதை வந்து உன்னால் தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி என்னை மோல்டு பண்ணியிருக்கீங்களான்னு. ஏன்னா அந்த இடத்துல தான் அவள் காலையில் ஒரு வேலை விஷயமா ஒருத்தரை பார்த்து அந்த இடத்துல அந்த ஆடிட்டிங் ஒர்க்கை செக் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது திரும்பும் பொழுது அவள் தவறி விழுந்து கால் உடைஞ்சிச்சு, முட்டி உடஞ்சிருச்சு. முட்டி உடஞ்சோடனே அவளுக்கு தெரிஞ்சிச்சு, அவளுக்கு பயங்கரமாக தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சிட்டு ரொம்ப ஐயோ போச்சு, நம்மளுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு மட்டும் தெரியுது. லைட்டாக தான் சறுக்கி விழுந்திருக்கா. அப்போ அவங்களுக்கு முட்டி உடஞ்சிருச்சு. உடனே அங்கே இருக்கிற நபர்கள் மனிதாபிமானத்தோடு உடனே ஒரு சேர்லேயே உட்கார வச்சு கொண்டு போய் ஆட்டோவில் ஏற்றி அவளை கொண்டு போய் அருகாமையில் இருக்கிற மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. சேர்த்தும் பட்சத்தில் அவளுக்கு அங்கே கால் உடஞ்சிருச்சுன்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் வருது, எக்ஸ்ரே ரிப்போர்ட் வருது. உடனே இது வந்து ரெடி பண்ணணுன்னா நீங்கள் நிறைய பணம் கட்டணும், பணம் கட்டினா தான் அவங்க பழைய நிலைமைக்கு அவங்க வேலை அவங்க செஞ்சுப்பாங்க, இல்லைன்னா அவங்க வேலை கூட அவங்களால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காலம் முழுக்க இவங்க அதாவது பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவள் அழறா, தேம்புறா, தேங்குறா. ஏன்னா எதுவுமே கிடையாது அவளுக்கு. நீலவேணிக்கு ரொம்ப எந்த ஒரு சப்போர்ட்டிங்கும் கிடையாது. அவள் சிறுக சிறுக சேர்த்து வாழ்க்கையில் முன்னேறலான்னு தான் அவ்வளோ ரிஸ்கெல்லாம் எடுத்துகிட்டு நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், மாற்றுத்திறனாளிகளோட குழந்தைங்களோட வீட்லேயும் சரி அவங்களும் சரி, உங்களால் முடிஞ்ச விஷயத்துக்கு மட்டும் முயற்சி செய்யுங்க. இதை முடிச்சுக்குவேன், என்னால் முடியும்.
முடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் முயற்சிகளை அதிகமாக செஞ்சு உடல் வலியை அதிகம் வாங்கிக்காதீங்க. உடல் வலியை அதிகமாக வாங்கிக்காதீங்க. அதுதான் அவள் வாழ்க்கையில் அவள் ஏற்பட்டது. சரி நட்புகளே, நான் இந்த கதையை நான் மறுபடியும் இன்னொரு லைவில் சந்தித்து சொல்கிறேன். பார்ப்போம் அதுக்கடுத்தது அவள் எப்படி ரெக்கவர் ஆனா, என்ன ஆச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லைவில் பார்க்கலாம். ஓகே, பத்திரமா இருங்க. மழை அதிகமாக இருக்குது, சேஃபாக இருங்க. பாய் பாய்.